Ranipet மாவட்டம் வாலாஜா வட்டம் அம்மூர் பேரூராட்சி மேட்டுத்தெரு விரிவாக்கம் பகுதி அம்மூர் காப்புக்காடு மலை அடிவாரத்தில் உள்ள காலியான இடங்களில் சுமார் 300 குடும்பத்தினர் வீடு கட்டி 30 ஆண்டுகளுக்கும் மேலாக வசித்து வருகின்றனர். அதேபோன்று மேல்விஷாரம் நகராட்சி ஹன்சா நகர் பகுதியில் புங்கனூர் காப்புக்காடு மலையடிவாரத்தில் காலி இடங்களில் சுமார் 1850 குடும்பத்தினர் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வருகின்றனர். இவ்விரண்டு இடங்களில் உள்ள குடியிருப்புகளுக்கு சாலை வசதிகள் மற்றும் கழிவுநீர் கால்வாய்கள் அமைக்க வனத்துறை அனுமதி அளிக்காத காரணத்தினால் பொதுமக்களின் அடிப்படை வசதிகளான சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் அமைக்க முடியாமல் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். தொடர்ந்து அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என கோரிக்கைகளை முன்வைத்து வந்தனர். இந்த கோரிக்கைகள் மீது நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் R.காந்தி நேரடியாக மேற்படி இடங்களை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அம்மூர் பகுதியில் ஒரு பக்கம் பட்டா இடத்தில் வீடுகள் கட்டி அவர்கள் வெளியில் செல்வதற்கான சாலை வசதி ஏற்படுத்த முடியாமல் இருந்து வருவதையும், மேல்விஷாரம் ஹன்சா நகர் பகுதியில் சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் வசதி இல்லாமல் அடிப்படை சுகாதாரமின்றி இருப்பதையும் ஆய்வு செய்து இதற்கான உடனடி தீர்வை வழங்க வனத்துறை அலுவலர்களுக்கு அமைச்சர் R.காந்தி உத்தரவிட்டார். பல்வேறு மலைப்பகுதிகளில் பொதுமக்களுக்கென அடிப்படை வசதியை பூர்த்தி செய்திட அரசு உரிய நடவடிக்கைகள் எடுப்பது போன்று இப்பகுதிகளிலும் நடவடிக்கை எடுக்க வனத்துறையிடம் தெரிவித்தனர். எனவே உடனடியாக பொதுமக்களின் நீண்டகால கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் சாலை வசதிகளை ஏற்படுத்தி ஒத்துழைப்பு வழங்கி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் அரசிடமிருந்து அதற்கு தேவையான அனைத்து வழிமுறைகளையும் தெரிவித்து ஆணையை பெற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் R.காந்தி உறுதிபட தெரிவித்தார். மேல்விஷாரம் நகராட்சி பகுதியில் புதிய நிதி ஒதுக்கீடு கிடைக்கப்பெறாவிட்டாலும் தன்னுடைய சொந்த செலவிலேயே சாலை வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என அமைச்சர் R.காந்தி உறுதியளித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா தலைமை தாங்கினார். அம்மூர் பேரூராட்சி பகுதியில் மண் சாலையை தார் சாலையாக அமைக்க உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் பொதுமக்களிடம் உறுதிபட தெரிவித்தார். தொடர்ந்து வனத்துறை அலுவலர்கள் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் உரிய நடவடிக்கைகளை தொடங்க வேண்டும் என்றும் அமைச்சர் R.காந்தி உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது ஒன்றிய குழு தலைவர் வெங்கட்ரமணன், பேரூராட்சி தலைவர் சங்கீதா மகேஷ், நகரமன்ற தலைவர் குல்சார் அகமது பொறுப்பு, வருவாய் கோட்டாட்சியர் ராஜராஜன், வனச்சரகர் சரவணபாபு, உதவி இயக்குநர்கள் பேரூராட்சிகள் திருஞான சம்பந்தம், வட்டாட்சியர் அருட்செல்வம், நகராட்சி ஆணையாளர் பழனி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.